வணக்கம், TRENDING TRADERS Tamil Parthiban. நாம் இந்த வீடியோவில் Prince Pipes and Fittings Limited இந்த கம்பெனி ஃபண்டமெண்டலாக எப்படி இருக்குது, இந்த கம்பெனியை லாங் டேர்முக்கு நம்ம எடுத்து வைக்கலாமா, அப்படி எடுத்து வச்சோம் அப்படின்னா எந்த ரேட்டில் நாம் எடுத்து வைக்கலாம், முதல்ல இந்த கம்பெனி வந்து அடிப்படையில் ஃபண்டமெண்டலாக எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி கொஞ்சம் விரிவாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Prince Pipes and Fittings Limited இந்த company India's leading polymer pipes manufacturer. இந்த கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இன்கார்பரேட் ஆகி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த கம்பெனி stock market இல் லிஸ்ட் பண்ணப்படுது. இந்த கம்பெனியினுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி கிட்டத்தட்ட மூன்று லட்சம் டன் மூன்று லட்சம் டன் பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸ் வந்து வருஷம் வருஷம் இவங்க வந்து உற்பத்தி பண்ணுற அளவுக்கு இவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்குது. இந்த கம்பெனி இந்த கம்பெனியினுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் நார்த்தில் உத்தராகண்ட் அண்ட் ராஜஸ்தான், வெஸ்டில் யூனியன் டெரிட்டரியான டாபர் அண்ட் நாகர் ஹவேலி மகாராஷ்டிரா, சவுத்தில் தமிழ்நாடு சென்னையில் நம்ம சென்னையில் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து யூனிட் இருக்குது. அடுத்ததாக தெலுங்கானாவில் ஒரு யூனிட் இருக்குது. இந்த கம்பெனி இப்போ புதுசாக என்ன பண்ணுறாங்கன்னா பிரின்ஸ் வாட்டர் டேங்க், அதாவது வாட்டர் டேங்க் அந்த பிஸ்னஸ்லையும் இறங்கி இருக்கிறாங்க. அடுத்தது ஃபியூச்சரில் சானிட்டரி வேறு அந்த க்ளோசர் செட்டு அந்த மாதிரியான ப்ராடக்ட்லையும் இறங்கி இருக்கிறாங்க. இப்போது இந்த company Prince Pipes and Fittings Limited இந்த கம்பெனியை நாம் வாங்குற மாதிரி இருந்தால் இந்த கம்பெனி ஃபண்டமெண்டலாக எப்படி இருக்குது, அப்போ எந்த ஒரு கம்பெனியை நம்ம வாங்குற மாதிரி இருந்தாலும் முதல்ல ஒரு கம்பெனியினுடைய அடிப்படை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கம்பெனி க்ரோத் வைஸாகவும் வேல்யூவா வேல்யூ வைஸாகவும் இந்த கம்பெனி எப்படி இருக்குது, அப்புறம் இந்த கம்பெனியோட எஃபிஷியன்சி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கம்பெனியினுடைய க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். இந்த Prince Pipes and Fittings Limited இந்த கம்பெனியினுடைய சேல்ஸ் க்ரோத், இப்போ சேல்ஸ் க்ரோத் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபைவ் இயர் சிஏஜிஆர், சிஏஜிஆர் அப்படின்னா காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட். எதனால் வந்து இந்த ஃபைவ் இயர் சிஏஜிஆரை நம்ம முன்னிலைப்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு கம்பெனி ஒரு ஏதாவது ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுற கம்பெனி அப்படின்னா ஒரு வருஷம் அந்த கம்பெனியினுடைய சேல்ஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வருஷம் மறுபடியும் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த ஃபஸ்ட் இயர் அந்த செகண்ட் இயர் அந்த ரெண்டு வருஷத்தினுடைய சேல்ஸிலிருந்து ஒரு சென்டர் ஆஃப் சேல்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்தில் இந்த கம்பெனியினுடைய க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம க்ரோத்தில் பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு வருஷத்தினுடைய சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் இந்த கம்பெனி வந்து சேல்ஸ் க்ரோத் கொடுத்துருக்கு. அடுத்ததாக இந்த கம்பெனியினுடைய எபிட்டா க்ரோத், எபிட்டானா earning before interest tax depreciation amortisation. இது மார்க்கெட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியும். அப்புறம் இந்த எபிட்டா அப்படின்றத பற்றி நாம் இனி ஒரு தனியாகவே ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கிறோம். இந்த எபிட்டா க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தினுடைய EBITDA growth compound annual growth rate வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ். இதுவும் வந்து ஒரு அருமையான ஒரு க்ரோத் ரேஷியோ. அடுத்ததாக P A T growth, profit after tax growth, அஞ்சு வருஷத்தினுடைய growth ratio ten point six percentage. இதுவும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துல இந்த கம்பெனியினுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ். அடுத்ததா இந்த குரோத்துங்கிற செக்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டு இருக்கு. அடுத்ததா இந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்த்துருவோம். இந்த கம்பெனி எபிட்டா மார்ஜின், அதாவது ஒரு எபிட்டா இருக்குது, இதுல மார்ஜின் வந்து இவங்களுக்கு எவ்வளவு வருது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபதுல பதிமூணு புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்டேஜ் இவங்களுடைய எபிட்டா மார்ஜின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி பதினேழு புள்ளி நாலு ஆறா உயர்ந்திருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அது பதினஞ்சு புள்ளி ஆறு நாலு பர்சன்டேஜா குறைஞ்சிருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ஒரு டீப்பான ஒரு டெக்ளைன் ஆகிருக்குது நைன் பாயிண்ட் டூ த்ரீ பர்சன்டேஜா. இதுக்கு காரணம் இந்த கம்பெனி, அதாவது இந்த பைப் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸுடைய ரா மெட்டீரியல் வந்து ரா மெட்டீரியலினுடைய ரேட் வந்து ரொம்ப டீப்பாக வந்து ரெடியூஸ் ஆகியிருந்திருக்குது. இப்போ இது ரெடியூஸ் ஆனால் எப்படி வந்து இது இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி அதிகமாகும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பட் இவங்களுடைய இன்வென்ட்ரி காஸ்ட் வந்து அதிகமாயிட்டதுனால எபிட்டா மார்ஜினில் அது வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூடுதலான ரேட்டுக்கு அந்த ரா மெட்டீரியலை வாங்கி வச்சிருக்கிற அந்த இன்வென்ட்ரி லாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இன்வென்ட்ரி லாஸினுடைய அஃபெக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்களுடைய எபிட்டா மார்ஜின் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு டீப் டெக்ளைன் ஆகிருக்குது. நைன் பாயிண்ட் டூ த்ரீ அப்படின்ற nine point two three percentage அளவுக்கு வந்து டெக்ளைன் ஆகிருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கம்பெனி வந்து அடி வாங்கி இருக்குது. அதாவது ஆக்சுவலாக இந்த மார்ஜின் வந்து அடி வாங்கி இருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி இப்போ ஃபோர்டீன் பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்டேஜாக எபிட்டா மார்ஜின் இருக்குது.
அடுத்ததா இந்த கம்பெனியுடைய பேட் மார்ஜின், அதாவது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் மார்ஜின் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல six point eight eight percentage, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ten point seven one percentage, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது கொஞ்சம் டெக்ளைன் ஆகி, அதாவது எபிட்டா மார்ஜின் டெக்ளைன் ஆகிருக்குது, அது கூடவே வந்து பேட் மார்ஜின் டெக்ளைன் ஆகி நைன் பாயிண்ட் த்ரீ நைன் பர்சன்டேஜாக கம்மியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எபிட்டா மார்ஜின் டெக்ளைன் ஆன மாதிரியே பேட் மார்ஜினும் வந்து டீப்பாக ஒரு டெக்ளைனை மீட் பண்ணி ஃபோர் பாயிண்ட் ஃபோர் எயிட் பர்சன்டேஜாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி eight point five six percentage PAT margin இருக்குது. அடுத்ததாக இந்த கம்பெனியினுடைய ஆர்ஓசிஇ, அதாவது return on capital employed twelve point four percentage, R O E return on equity nine point two percentage. இந்த ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ ஓகே, ஆர்ஓஇ வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும். ஃப்யூச்சரில் வந்து இந்த கம்பெனியினுடைய சேல்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இந்த கம்பெனி வந்து கண்டிப்பாக வந்து ஆர்ஓஇ வந்து இம்ப்ரூவ் ஆகிடும் அப்படின்னு நம்பலாம். அடுத்ததாக இந்த கம்பெனியினுடைய எஃபிஷியன்சி, அதாவது இவங்களுடைய வளங்களை உபயோகப்படுத்தி இவங்க எப்படி வந்து எவ்வளவு ஸ்மார்ட்டாக வந்து ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி பார்க்குறதா வந்து எஃபிஷியன்சி. இந்த எஃபிஷியன்சியில் முதல்ல கேஷ் ஃப்ளோ, இவங்களுடைய ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி த்ரீல net cash from operating activities வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் வந்து ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டினால இவங்க நெட் கேஷ் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நெட் கேஷை எப்படி அவங்க யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிக்காக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிக்காக, அதாவது இவங்களுடைய ரெகுலர் அந்த ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் இல்லையா, அதுக்காக அந்த டிவிடெண்ட் பே அவுட்டு, மற்ற இந்த ஃபினான்சிங் டே டு டே இதுக்காக அதுக்காக உபயோகப்படுத்தின அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய். முந்நூற்றி அறுபது கோடி ரூபாயில் நூற்றி அறுபத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயை இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிக்காகவும் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிக்காக நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயும் இந்த கம்பெனி உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த கம்பெனியினுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பெர் ஷேருக்கு இது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அதாவது இவங்க வந்து ஒரு ஷேருக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தி ஓரு பைசா வந்து ஃப்ரீ கேஷ் வந்து ஜென்ரேட் பண்ணுறா பண்ணியிருக்கிறாங்க ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி த்ரீல. இது வந்து ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபோரில் இதை விட இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி இன் ஃபியூச்சர் க்ரோத் வந்து இந்த கம்பெனிக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து இன்னும் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்ததா இந்த கம்பெனியினுடைய அசட் டேர்ன் ஓவர் ரேஷியோ, இந்த அசட் டேர்ன் ஓவர் ரேஷியோன்றது வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதாவது அவங்களுடைய அசட்டை உபயோகப்படுத்தி இவங்களுடைய ரெவென்யூவை வந்து எப்படி ஸ்மார்ட்டாக வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கம்பெனிக்கு சொத்து இருக்கலாம், அந்த சொத்துன்றது வந்து அவங்களுடைய பிளான்ட்டு, அப்போ அவங்களுடைய மற்ற அந்த ரிசோர்சஸ் எல்லாம் இருக்கலாம். அந்த ரிசோர்சஸ் எல்லாம் உபயோகப்படுத்தி அவங்க எப்படி வந்து அதை வந்து ரெவென்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க, எவ்வளோ ஸ்மார்ட்டாக வந்து அவங்க வந்து அதுலேருந்து ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறது தான் இந்த அசட் டேர்ன் ஓவர் ரேஷியோ. இந்த அசட் டேர்ன் ஓவர் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டுக்கு மேலே இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அதே நேரத்தில் ஒன்றுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக வந்து அவங்க வந்து அவங்களுடைய அசட்டை வந்து உபயோகப்படுத்தலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆனால் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்து அவங்களுடைய அசட்டை வந்து உபயோகப்படுத்தி இன்கம் வந்து ரெவென்யூ வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததா இந்த கம்பெனியினுடைய சால்வென்சி ரேஷியோ, அதாவது இவங்க வாங்கி இருக்கிற இவங்களுடைய பொறுப்புகள், அதாவது இவங்க வாங்கியிருக்கிற கடன்கள், இவங்களையெல்லாம் அடைக்க அந்த அந்த கடன்களை எல்லாம் வந்து அடைக்கிறதுக்கு உண்டான அவங்களுடைய எஃபிஷியன்சி, அதாவது இவங்களுடைய சால்வென்சி ரேஷியோ எப்படி இருக்குது அப்படின்றத நாம் இதில் பார்க்க போகிறோம். இவங்களுடைய solvency ratio debt equity ratio zero point zero four percentage. கிட்டத்தட்ட இந்த கம்பெனி, அதாவது Prince Pipes and Fittings Limited, இந்த கம்பெனி வந்து ஒரு டெபிட் ஃப்ரீ கம்பெனி, பெரிய லெவலில் இவங்களுக்கு கடனே இல்லை. அடுத்ததா interest coverage ratio, interest coverage ratio வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, fifteen point nine seven percentage. கடனே இல்லாத ஒரு கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்களோட இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோவும் அதிகமாக தான் இருக்குது. அசட் வைஸாகவும் இந்த கம்பெனி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது இவங்க வந்து ஒரு புது பிளான்ட் ஒன்று இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பிளான்ட்டுக்காக இவங்க கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படி அவங்க அந்த புது பிளான்ட்டுக்காக வந்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா இந்த டெபிட் ஈக்விட்டி ரேஷியோ வந்து கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் இவங்களுடைய சால்வென்சி ரேஷியோஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கிறதுனால இவங்க வந்து மறுபடியும் ஒரு நூறு நூற்றம்பது கோடி ரூபாய் கடனை வாங்கினாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடனை வந்து சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டி வந்து இந்த பிரின்ஸ் பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸ் லிமிடெட்டுக்கு இருக்குது. அடுத்ததா அந்த கம்பெனியோட கரண்ட் ரேஷியோ, கரண்ட் ரேஷியோ வந்து two point four five percentage. இது வந்து அட்ராக்டிவான ஒரு கரண்ட் ரேஷியோ. அடுத்ததா இந்த கம்பெனியினுடைய பேங்க் பேலன்ஸ், அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட முடிஞ்ச காலாண்டில் இந்த கம்பெனியினுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு கோடி ரூபாய். இதுக்கப்புறம் வந்து இந்த கம்பெனியினுடைய பேங்க் பேலன்ஸ் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்மகிட்ட இல்லை. ஸோ ஆனால் இந்த கம்பெனி வந்து அந்த கேஷ் ஃப்ளோ வந்து அதிகமாக ஜென்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேங்க் பேலன்ஸும் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த கம்பெனியினுடைய கரண்ட் ரேஷியோவும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் பெரிய அளவில் வந்து இவங்களுக்கு வந்து கடன் கிடையாது, டேக்ஸோட சரி, மற்றபடி இந்த கம்பெனி வந்து கடன் அப்படின்றது பெரிய அளவில் இல்லை. ஃபியூச்சரில் கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா கூட அந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அதிகம் பண்ணுறதுக்கு வாங்கக்கூடிய கடனாக தான் இருக்கும். ஸோ அந்த கடனில் அந்த அந்த உற்பத்தி அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து எடுக்கிற அவங்களுடைய இன்கமே வந்து அந்த கடனை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு போதுமான அளவில் இருக்கும். அப்படின்றதுனால இந்த கம்பெனி வந்து சால்வன்சி ரேஷியோவில் இந்த கம்பெனி ஒரு பெஸ்ட்டான ஒரு பிளேஸில் இருக்குது. அடுத்ததா இந்த கம்பெனியினுடைய வேல்யூஷன் வைஸ் இந்த கம்பெனி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த கம்பெனியினுடைய P E ratio forty point four one, நாற்பது புள்ளி நாலு ஒன்று. இந்த பிஇ ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புக் வேல்யூ கம்பேர் பண்ணுறப்போ கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ப ஆறு மடங்கு அதிகமாக தான் இருக்குது. பட் வேல்யூபிள் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா industry P E forty nine point zero four, industry P E விட கம்மியாக தான் இந்த கம்பெனி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஇ ரேஷியோ வந்து வேல்யூஷன் வைஸ் பார்க்குறப்ப வந்து ஓகே அப்படின்ற மாதிரியான ஒரு பிஇ ரேஷியோ தான். அடுத்ததாக இந்த கம்பெனியினுடைய புக் வேல்யூ நூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தொன்பது பைசா. இந்த புக் வேல்யூ கூட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இந்த பிஇ ரேஷியோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மடங்கு வந்து அதிகமாக இருக்குது. அடுத்ததாக ப்ரைஸ் டு புக் வேல்யூ, அதான் அந்த புக் வேல்யூலேருந்து இப்போ இருக்கிற ப்ரைஸ் வந்து four point double seven percentage, அதாவது நாலு புள்ளி ஏழு ஏழு பர்சன்டேஜ் வந்து அதிகம். ஓகே, ஏன்னா இண்டஸ்ட்ரி பிஇ கம்பேர் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியினுடைய ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த ப்ரைஸ் டு புக் அப்படின்ற இதுவும் வந்து four point double seven percentage இருக்குது, ஓகே அப்படின்ற அளவில் இருக்குது. அடுத்ததாக இந்த கம்பெனியினுடைய பிஇஜி ரேஷியோ, அதாவது price to earning growth ratio வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் அப்படின்ற லெவலில் இருக்குது. அடுத்ததாக இந்த கம்பெனியினுடைய E P S earning per share sixteen point five one. Dividend வந்து பெரிய அளவில் இந்த கம்பெனி இது வரைக்கும் கொடுக்கல. Zero point one five percentage அப்படின்றது மிக குறைந்த அளவிலான டிவிடெண்ட். ஃபியூச்சரில் வந்து இந்த கம்பெனி நிறைய டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா வந்து கேஷ் ஃப்ளோ அதிகமாக ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த கம்பெனி வந்து ஃபியூச்சரில் வந்து ஒரு நல்ல டிவிடெண்ட் பேயிங் கம்பெனியாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த கம்பெனியினுடைய இபிஎஸும் வந்து ஓகே அப்படின்ற அளவில் இருக்குது. இந்த கம்பெனியினுடைய ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபாய். அடுத்ததாக இந்த கம்பெனி டெக்னிக்கலாக எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்த்துருவோம். நான் இப்போது சார்ட்டில் டே சார்ட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் லிஸ்ட்டு பண்ணப்படுது. லிஸ்ட்டு பண்ண அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய்க்கு இஷ்யூ ப்ரைஸ். இந்த கம்பெனியினுடைய இஷ்யூ ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய்.
ஆனால் அந்த நூற்றி எழுபத்தெட்டு ரூபா இஷ்யூ ப்ரைஸில் ஃபஸ்ட்டு லிஸ்ட் பண்ணுற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி இந்த நூற்றி எழுபத்தெட்டை தொட முடியல. நூ அடுத்து ஒரு ரெண்டு நாளில் வந்து நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா வரைக்கும், சாரி அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா வரைக்கும் தான் இந்த கம்பெனினால ஹை போக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பீரியட் ஆரம்பமாயிருச்சு. ஆரம்பமானோடனே இந்த கம்பெனி வந்து ஒரு டீப் கரெக்ஷனுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் கீழே வந்தது. எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் கீழே வந்து அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஆறாவது மாதத்துலேருந்து மேலே போக ஆரம்பிச்சு அதனுடைய லைஃப் டைம் ஹையான எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பதினொன்றாவது மாதம் எட்நூற்றி தொண்ணூத்தோ எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வரைக்கும் மேலே போயிட்டு இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு அறநூறு அறநூற்றி இருபது அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போது இந்த கம்பெனியை நாம் டெக்னிக்கலாக பார்க்குறப்போ இப்போது சமீபத்தில் வச்ச இந்த கம்பெனி வந்து வச்ச லோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஒரு ரூபா ஐநூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்ச் லோ வச்சுட்டு அதிலிருந்து இப்போ மேலே போய் இன்னைக்கு நாம் இந்த வீடியோ ஷூட் பண்ணுற பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மேல் நோக்கி போயிருக்குது இந்த கம்பெனி. ஆக்சுவலாக இதனை பதினாறாம் தேதி க்ளோஸ் வந்து அறநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்குது. அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது இந்த நம்ம இந்த வீடியோ ஷூட் பண்ணுற இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பது ரூபாயில் ஓப்பன் ஆகி அறுநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் லோ வச்சுட்டு அறுநூற்றி எண்பத்தி ஓரு ரூபா வரைக்கும் மேலே போயிட்டு அறுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபாயில் இந்த கம்பெனி வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. இந்த கம்பெனியினுடைய ரிசல்ட்டும் வந்து சமீபத்தில் அந்த ரிசல்ட்டும் வந்து ஓகே அப்படின்ற அளவில் இருக்கிறதுனால இந்த கம்பெனி மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த கம்பெனியை எந்த இடத்துல வாங்கலாம் அப்படின்றது தான் நாம் இந்த வீடியோ போட்டதுக்கு உண்டான நோக்கம். ஸோ இந்த கம்பெனியை நம்ம வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அறுநூத்தி அறுபத்தாறு ரூபாய் அறுபது பைசாவில் இந்த கம்பெனி க்ளோஸ் ஆகிருக்குது. இனி ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது ரூபாயிலிருந்து அறுநூத்தி எழுபது ரூபாய்க்குள்ள இந்த கம்பெனியை நாம் வந்து வாங்கிக்கலாம். இந்த கம்பெனியை வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த கம்பெனி இதிலிருந்து மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இந்த கம்பெனியை நாம் வாங்க வேண்டிய ரேட் வந்து அறுநூத்தி முப்பது ரூபாயிலிருந்து அறுநூத்தி எழுபது ரூபாய்க்குள்ள இந்த கம்பெனியை நாம் தைரியமாக வாங்கி வைக்கலாம். வாங்கி வச்சுட்டு இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் லாஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதுனால நம்ம ஸ்டாப் லாஸை பற்றி பெரிய லெவல் கவலைப்பட வேண்டியதில்லை. ஸ்டாப் லாஸே போடாமல் கூட இந்த கம்பெனியை வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். எவ்வரி டிப்பு வந்து இந்த கம்பெனி வந்து பை தான். இந்த கம்பெனியை வாங்கி வச்சுட்டு, ஏன்னா இந்த கம்பெனி வந்து ஃபியூச்சரில் வந்து ஒரு அருமையான ஒரு குரோத்தை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்றதுனால இந்த கம்பெனியை வந்து தைரியமாக இந்த இடத்துல அறுநூத்தி முப்பது அறுநூத்தி எழுபது அப்படின்ற இடம் வந்து ஒரு நல்ல இடம். இந்த இடத்துல நாம் வந்து வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு இந்த கம்பெனி வந்து மறுபடியும் ஒரு தடவை லைஃப் டைம் ஹையை கட் பண்ணுற வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணலாம். லைஃப் டைம் ஹையை கட் பண்ணிடுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இந்த கம்பெனி மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
இந்த கம்பெனி வந்து இப்போ மேலே போச்சு அப்படின்னா ஒரு சின்ன கரெக்ஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு ஐநூற்றி எண்பது ரூபா அப்படின்ற இடத்துல வந்து ஒரு ஆவரேஜ் பண்ணணும். ஆவரேஜ் பண்ணிட்டு நம்ம வந்து தைரியமாக வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் இதுலேருந்து வந்து ஃபர்தரான ஒரு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. மேலே போச்சு அப்படின்னா புது லைஃப் டைம் ஹையை வந்து கட் பண்ணி மறுபடியும் மேல் நோக்கி போய் ஒரு நல்ல க்ரோத்தை வந்து இந்த கம்பெனி நல்ல ஒரு நமக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டை வந்து இந்த கம்பெனி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு இந்த கம்பெனி வந்து ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் வந்து இந்த கம்பெனிலேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஏன்னா இந்த வந்து இந்த கம்பெனி வந்து டெபிட் ஃப்ரீ கம்பெனி. அதெல்லாமே இந்த கம்பெனியினுடைய க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் இதே இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா புது புது ப்ராடக்ட் வந்து இவங்க வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஒரு புது செக்மெண்ட்லேயும் இவங்க வந்து இறங்க போகிறாங்கன்றதுனால இந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல ரிட்டனை வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேஷன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த நாம் சொன்ன இதில் வந்து இந்த Prince Pipes and Fittings Limited இந்த கம்பெனி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய கருத்துகள்னு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதில் ஏதாவது கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நாங்கள் கண்டிப்பாக வந்து அந்த கேள்விகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப விரைவாக வந்து பதில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நம்மளால் வந்து கண்டினியூவாக வந்து கொஞ்சம் வீடியோஸ் வந்து போட ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தான் நம்மளால் வந்து வீடியோ போட முடியுது. ஸோ அதுக்கு உண்டான காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்ம டைம் அதுதான் வந்து நம்மளால் வந்து கரெக்டாக வந்து செக்ரிகேட் பண்ண முடிய மாட்டேங்குது. ஃப்யூச்சரில் அதையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு intraday லெவல்ஸ் எல்லாம் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வந்து நம்ம அதை பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து TRENDING TRADERS TAMIL சேனலில் வந்து சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா எங்களை மாதிரி சின்ன சேனல்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறப்ப தான் வந்து எங்களால் வந்து புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை வந்து பண்ண முடியும். அப்புறம் இந்த மாதிரியான ஒரு க்ரோத் வைஸ், அதாவது stock market சம்மந்தமான ஒரு சேனலுக்கு வந்து தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட வந்து பெரிய லெவலில் ஆதரவு இல்லை. ஸோ இது இது மாதிரியான சேனல்ஸை வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். உங்கள் இந்த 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 மாதிரியான சேனல்ஸ் வந்து பிரபலமாகிறப்ப தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய சேனல்ஸ் வந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து நிறைய வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. TRENDING TRADERS TAMIL சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.